உலகநாயகன் கமலஹாசன் சாருக்கு பிறந்தநாள் வருது. இந்த பிறந்தநாள் அன்னைக்கு அவர் மறக்கவே முடியாத அளவுக்கு நான் அவருக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த கிஃப்ட் என்னன்னு கேட்டால், அவருடைய கவிதைகள், அவருடைய எழுத்துக்கள் எல்லாத்தையும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட, அவருடைய ரசிகர்கள் கிட்ட எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறது தான் அந்த கிஃப்ட்டு. அவர் நல்லா ஆடுவார், நடிப்பார், பாடுவார், நகைச்சுவை பண்ணுவார். கலைத்துறையில் அவரை மிஞ்சுறதுக்கு ஒரு ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு கலைத்துறையில் சினிமாவில் அவர் சாதிச்சிட்டாரு, அரசியலில் சாதிச்சுட்டு வராரு. இருந்தாலும் அவருடைய எழுத்துக்கள், கவிதைகள், அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் மக்கள்கிட்ட போய் முழுசாக சேர்ந்துருச்சான்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறி, ஒரு சந்தேகம்னு கூட சொல்லுவேன். இதை சொல்கிறது எனக்கு ஒரு தயக்கம் கிடையாது. அவருக்கு நான் கொடுக்கக்கூடிய கிஃப்டே அதுதான். கமல் சார் ஒரு நடிகர் மட்டும் இல்லை, அவர் மிகப்பெரிய எழுத்தாளர், சிந்தனையாளர்ன்றதை அவர் கவிதை மூலமாக மக்கள்கிட்ட நான் கொண்டு போய் சேர்க்குறேன். இதுதான் நான் அவருக்கு தரக்கூடிய மிக முக்கியமான கிஃப்ட்டு. கமல் சார் ஒரு நடிகர் மட்டும் இல்லை, அவர் ஒரு அரசியல்வாதி மட்டும் இல்லை, ஒரு நல்ல மனிதர் மட்டும் இல்லை, அவர் மிகச்சிறந்த எழுத்தாளர், ஒரு ஞானி, அறிவு கூர்மையுடைய ஒரு பகுத்தறிவு முற்போக்கு சிந்தனையுடைய ஒரு மாமனிதர் அப்படின்றத அவருடைய எழுத்துக்கள் மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இந்த பணியை தான் நான் இப்போ செஞ்சுட்டு வரேன். கடந்த ஒரு சில வாரங்களில் மட்டும் சில லட்சக்கணக்கில் மக்கள் வந்து பார்த்தா அவருடைய கவிதைகளை நம்ம சொல்லியிருக்கிறத பார்த்துருக்காங்க. இது லட்சங்களை கோடிகளாக மாற்றணும். 2025 இந்த வருஷம் நம்ம அவருக்கு கொடுக்க வேண்டிய கிஃப்ட்டை கொடுத்துட்டோம். 2026 அவருக்கு கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய கிஃப்டே அதுதான். அவருடைய எழுத்துக்கள் எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறது தான் அந்த கிஃப்ட்டு. இதை கண்டிப்பாக நான் கொடுத்துட்டு நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்குது. இதே மாதிரி அந்த கவிதைகளை நான் கொண்டு போய் சேர்க்கும் போது ஏகப்பட்ட பிரச்சனைகளும் வரும். ஆனால் அதெல்லாம் தடைகளே கிடையாது. இந்த தடைகள் எல்லாத்தையும் தாண்டி மக்கள்கிட்ட கொண்டு போய் கமல் சாருடைய கவிதைகள் எல்லாத்தையும் சேர்க்கணுன்றது தான் என்னுடைய நோக்கம், குறிக்கோள், லட்சியங்கள் எல்லாமே. அடுத்த வருஷம் 2026 அப்போது கமல் சார் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர், ஒரு கவிஞர், ஒரு சிந்தனையாளர்ன்றதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஏதாவது ஒரு விழா பண்டிகை வந்தால் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருந்து கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வரையிலும் பாரதியார் கவிதை, பாரதிதாசன் கவிதை, பெருஞ்சித்திரனாரோட கவிதை, இன்னும் பல கவிஞர்களுடைய கவிதைகளை சொல்லி கைத்தட்டி பரிசுகள் வாங்குவாங்க. இதே மாதிரி ஒரு பண்டிகைகள் நடந்தால் கண்டிப்பாக உலகநாயகன் கமல் சாருடைய கவிதைகளையும் சொல்லி கைத்தட்டுகள் வாங்க வைக்கிறது தான் என்னுடைய மிக முக்கியமான நோக்கம். நான் சொல்லும் போதே காத்தடிக்கிறது, இயற்கை சீற்றங்கள் மட்டும் நடக்கலை பாருங்க, மழையும் வந்துடுச்சு, வானம் மேலிருந்து நமக்கு அர்ச்சனைகளை தூவ ஆரம்பிச்சிடுச்சு. கண்டிப்பாக நம்ம சொன்னதை செஞ்சே தீர்வோம். கமல் சாருக்கு ஃபேன் பாய்னு சொன்னோடனே பல பேர் கிளம்பி வந்துடுவாங்க, சினிமா துறையிலிருந்து மற்ற துறைகளில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே. ஆனால் நிஜமான ஃபேன் பாய்களில் ஒருத்தவன் தான் நானும். ஏன்னா அவருடைய திரைப்படங்களை மட்டும் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கல, அவருடைய உண்மையான படைப்புகள், அவருடைய எழுத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறேன். அப்போ ஃபேன் பாய்களில் கண்டிப்பாக நாமும் ஒருத்தர் தான். மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து கமல் சாருடைய கவிதைகளையும் மற்ற கவிஞருடைய படைப்புகளை நம்ம பார்ப்போம். மழை கொட்டி தீக்குது, இதுக்கப்புறம் கேமரா நனைஞ்சிடும். ஆ.